போலீஸ் ஸ்டேஷனில் மொத்த குடும்பத்தையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க இந்த விஷயம் இங்கே செந்திலுக்கும் மீனாவுக்கும் போகவும் செய்தும். இப்போ என்னங்க பண்ணுறதுன்னு மீனா பதட்டத்தோட கேட்க, இப்போ அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் அரசி கூடன்னு பார்க்காம அவங்களே அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க. இந்த நான் சும்மா விட போறது இல்லைன்னு செந்தில் ஒரு பக்கம் ரொம்ப கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் இதை நம்ம பொறுமையாக தான் டீல் பண்ணி ஆகணும்னு மீனா செந்தில் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அம்மா அப்பா எல்லாருமே அங்கே இருக்காங்க மீனா, என்னால் இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியலன்னு செந்தில் ஆக்ரோஷப்பட, இதில் ஆக்ரோஷப்படுறதுனால என்ன ஆக போகுது, இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணுமோ அப்படிதான் பார்த்தாகணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. மீனா தங்கமயில கூட்டிட்டு போறதான் இதுக்கான சிறந்த தீர்வா இருக்கும், வழியா இருக்கும் அப்படின்னு முழுசா மனசார நம்பவும் செய்றாங்க. இதுக்காக வீட்டுக்கு எங்க மீனா போனா தங்கமயில் முகம் கொடுத்து கூட பேசல. அக்கா என்னக்கா நீங்க அங்க அத்தை மாமா அரசி ராஜி அப்புறம் சரவணன் மாமான்னு எல்லாருமே ஸ்டேஷன்ல இருக்காங்க, ஆனா நீங்க என்னடானா இப்படி ரொம்ப கூலா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் கூட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், ஆனா அம்மா இந்த வீட்டை தாண்டி வரவே கூடாதுன்னு அக்கா கிட்ட சொல்லிட்டு போயிடுச்சு. எனக்குமே அம்மா பண்ற இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சுடர் சொல்றாங்க. தங்கமயில் அக்காவை பார்த்துட்டு உடனே மீனா கேட்குறாங்க, அக்கா இந்த விஷயத்துல நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா இப்ப இருக்கிற கோவத்தை விட இன்னும் பல மடங்கு மாமாவுக்கு உங்க மேல கோவம் வரும் அப்படின்னு சொல்ல, இல்ல மீனா, இந்த தடவை எப்படியும் எங்க அம்மா நான் நினைச்ச மாதிரி அந்த வீட்டுல என்னை கொண்டு வந்து விட்டுருவாங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, அக்கா நீங்க நினைக்கிறது தப்பு, உங்க வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கிறாங்க உங்க அம்மாவும் அப்பாவும், ஏன்க்கா நீங்க இந்த அளவுக்கு போக விடுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை, அக்கா கடைசியை கேட்குறேன், நீங்க என் கூட வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க, என்ன மன்னிச்சிரு மீனா, எனக்கு இந்த விஷயத்துல வேற வழியே தெரியல அப்படின்னு அங்க தங்கமயிலும் சொல்லிடுறாங்க. என்ன மீனா நீ போய் இவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சிட்டு இருக்க, நீ வா, நம்ம அம்மா அப்பா தங்கச்சின்னு எல்லாருமே வெளியே கொண்டு வரதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு அங்கேருந்து மீனாவை கூட்டிட்டு கிளம்ப, அக்கா நீ திரும்ப திரும்ப அம்மா சொல்ற தப்பையே பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு அவ்வளோ பாடம் எடுத்த, இப்போ நீயே அதே தப்பை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சுடர் வந்துட்டு கேட்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியல சுடர்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு தான் இருக்காங்க. இன்னமும் கூட அவங்க அம்மா அப்பாவை நம்பிக்கிட்டு இருக்கதான் பெரிய முட்டாள்தனமான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தங்கமயிலும். ஸ்டேஷன்ல அங்கே வந்துட்டு பாக்கியம் மாணிக்கம் இவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தது போல எல்லாமே இருக்கு. வெளியே வந்த பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏயா நம்ம தங்கமயிலு புருஷன் மேல இருக்க பாசத்துல ஓடி வந்து உண்மை எதுவும் சொல்லிட மாட்டாளே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டா நம்ம பொண்ணு, நம்ம பேச்சை மீறி இப்போ வரைக்கும் எதுவும் செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டான்னு நம்ம நம்புவோம் அப்படின்னு மாணிக்கம் பாக்கியத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியமும் மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா, இங்க என்ன பண்றது, எப்படியாவது இவங்களை சம்மதிக்க வச்சு நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு அனுப்புனதுக்கு பிறகுதான் கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட நின்றுகிட்டு இருக்காங்க. அப்பதான் ஏற்கனவே எங்க மாணிக்கத்து மேல ஸ்டேஷன்ல புகார் கொடுக்கப்பட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தா இங்க பல பேர்கிட்ட கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்காத மாணிக்கத்து மேலையும், பல பேரை இங்க வீட்டுல ரோட்லன்னு சண்டை போட்ட பாக்கியத்து மேலையும் அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்டேஷன்ல அங்க இருக்க மேடம் அவங்களெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதான் அங்க இருக்க கான்ஸ்டபிள் ஒரு நோட் பேடோட உள்ள வராங்க. மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக, வாங்கம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மேடம் இதை வந்துட்டு ஏற்கனவே முடிக்கப்படாத கேஸ் எல்லாம் ஃபைல்ஸ் எல்லாமே இருக்கு, இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்க சொன்னீங்கல்ல, ஆமாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் ஒரே தெருவில் இருக்க பல பேர் ஒரு குடும்பத்து மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மேடம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுக்குறாங்க. அப்படியா, அப்படி என்ன கேஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, பல பேர்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்துறதும், தாங்க ஏழ்மையை காட்டி பல பேர்கிட்ட இங்கே பிரச்சனை பண்ணுறதும், இப்படி அந்த ரோட்டில் இருக்க பல பேரை நிம்மதி இல்லாமல் இங்கே ஆக்கிட்டு இருக்கிறதே இந்த ஃபேமிலி தான் மேடம். அவங்கள விசாரிக்க சொல்லியிருந்தாங்க, ஆனால் அது அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லைன்னு நாங்களே விட்டுட்டோம். இப்போ பார்த்தா அவங்க ஒரு குடும்பத்து மேலேயே 10-15 பேர் இங்கே கேஸ் கொடுத்துருக்காங்க மேடம்னு சொல்ல, இதெல்லாம் அசால்ட்டாக விட்டுருக்கீங்களான்னு சொல்லி அந்த மேடம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அங்கே இருக்க கான்ஸ்டபிளை திட்டிட்டு அந்த ஃபைலை படித்து பார்த்தா அதில் முழுக்க முழுக்க பாக்கியம் மாணிக்கம் பாக்கியம் மாணிக்கம்னு அவங்க ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயமாவே இருக்கு. ஆமாம், இப்போ கொண்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா அவங்க ரெண்டு பேரும்? ஆமாம் மேடம், அவங்க ரெண்டு பேரும் இதே பேரில் உள்ளவங்க தான் சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிடுங்கன்னு சொல்லி போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்ல ரெண்டு பேருமே உள்ளே கூப்பிடுறாங்க. பாக்கியம் மாணிக்கம் ரெண்டு பேருமே உள்ளேயும் போகிறாங்க. அப்போது அவங்க இன்ஸ்பெக்டர் இங்கே ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, ஆமாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே தங்கியிருந்தீங்க, இப்போ எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இதுக்கு முன்னாடி நாங்கள் வேற ஊரில் இருந்தோம் மேடம் அப்படி இப்படின்னு தன்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் மாணிக்கம் சொல்ல, உடனே இங்கே நின்றுட்டு இருக்க அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு பயங்கர கோவம் வந்து மாணிக்கத்தை பிடிச்சி கீழே தள்ளிவிட, ஐயோ மேடம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல தடியடி எடுத்துட்டு வந்து மாணிக்கத்துக்கு பழைய பழையன்னு அடி உழுவுது. இங்கே பாக்கியா ஓடி போய் தடுக்கிறாங்க. என்ன மேடம் என்ன பண்ணுறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்த வந்த எங்களை இப்படி இங்கே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன மேடம் பணம் காசா என்ன, நாங்கள் வெளியே போய் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் இதோ நிற்கிறாரே இவர் உங்களுக்கு பணத்தை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கிட்டாரா அப்படின்னு அங்கே நிற்கிற பாக்கிய வார்த்தைகளை விட அதை கேட்டுக்கிட்டு இருக்க எங்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கோவம் வந்து பாக்கியத்து கணத்திலே அறையை விட இந்த லேடி போலீஸை வச்சு அவங்கள அடிக்கவும் வைக்கிறாங்க. மேடம் என்னாச்சு அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க பாண்டியன் ஓடி வந்து கேட்க, சார் சாரி சார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட்டை நாங்கள் விசாரிச்சிருந்துருக்கணும். ஊர் முழுக்க கடன் ஃப்ராடுத்தனம் பித்தலாட்டம்னு பண்ணிட்டு இருந்திருக்கவங்க இவங்க தான். இப்போதானே இவங்களை பற்றின விஷயமே தெரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலே நீங்கள் உங்கள் மருமகளுக்கு அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, இந்த ஊரை ஏமாத்தின மாதிரி எங்கள் குடும்பத்தை ஏமாத்தினதுனால தான் அவங்க வீட்டு போனால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே மீனாவும் செந்திலும் வந்துடுறாங்க. எப்படியாவது அவங்கள வெளியே கொண்டு வந்துடணும்னு சொல்லி நினச்சிட்டு இங்கே வரும்போது தான் நடந்த விஷயம் இங்கே வந்துட்டு போலீஸ் வந்துட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க இவங்க மூலமாக. சாரி மேடம், இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்னால நாங்கள் ஒத்த குடும்பத்தையும் தூக்கிட்டு வந்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் பாண்டியன்னு சொல்கிறாங்க. என்ன ஒன்று, என் பொண்ணு சின்ன வயசு தான் இருக்குது, அவளையும் ஸ்டேஷன் வரையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களேன்னு இனிமே இந்த ஜென்மத்தில் இவங்களை நான் மன்னிக்க போகிறதே இல்லை. பிளாக்மெயில் பண்ணி எப்படியாவது இவங்க வீட்டு பொண்ணை எங்கள் பையன் தலையில் திரும்ப கட்டணும்னு ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் கொடுத்த முடிவே போதும் மேடம் அப்படின்னு சொல்ல, அத்தை என்னத்தாச்சு அப்படின்னு ஓடி போய் அங்கே கோமதியை கட்டி பிடிக்க, ஒன்றும் இல்லை மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட அக்கா கிட்ட போய் பேசி பார்த்தேன், ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க அம்மா அப்பாவை மட்டுமே தான் நம்பிட்டு இருக்காங்க ராஜின்னு சொல்ல, இதை கேட்ட சரவணனுக்கு ரொம்ப கோபம் வருது. அதே நேரத்தில் இங்கே நின்றுட்டு இருக்க பாண்டியன் குடும்பத்தை எல்லாருமே வெளியே போக சொல்லிடுறாங்க. குறிப்பாக அங்கே பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் விடவே இல்லை, அங்கே ஸ்டேஷனில் பிடிச்சு வைக்கவும் செய்கிறாங்க. இவங்க அவங்களுக்கான கடன் பணம் இது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணும். ஆமாம், இவங்க கிட்ட என்னன்னு சொல்லிக்கிட்டு ஒரே ஒரு வீடு மட்டும்தான் மேடம் இருக்குன்னு சொல்ல. அப்படியா, அப்போ அந்த வீட்டை வித்தாவது பணத்தை கொடுத்து தானே ஆகணும். இத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இத்தனை நாள் நீங்கள் இதெல்லாம் கண்டுக்காம இருந்திருக்கீங்கன்னு அங்கே இருக்க ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கும் திட்டு விழுது இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்னால. எல்லாருமே திட்டினதுக்கு பிறகு அங்கே நின்றுட்டு இருக்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் உங்களை வழி அனுப்பி வைக்க வெளியே வந்ததுக்கு பிறகு இங்கே சரவணன், அப்பா எனக்கு சின்ன வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பண்டி, கதிரை நீ போயிட்டு வாடான்னு சொல்லிட்டு கூடவே கோமதி கதிரை வந்துட்டு சரவணன் கூட அனுப்புறாங்க. சரவணன் கதிர் ரெண்டு பேருமே அங்கே தங்கமயில் வீட்டுக்கு போக, மாமா வந்துட்டீங்களா, எனக்கு தெரியும், எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க, எப்படியாச்சும் உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு, நீங்களே என்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கீங்க, இனிமேல் உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், நான் உங்கள் கூடவே இருப்பேன் மாமா, நான் எல்லாமே ரெடி பண்ணி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வராங்க எங்கள் தங்கமயிலும் பையன் கையுமா. ஆனால் அங்கே நிற்கிற சரவணன் பல்லான்னு ஒரு அறையை விட போய் சுருண்டுட்டு விழுறாங்க எங்கள் தங்கமயிலும். ஏண்டி உங்கள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து போய் சொல்லி என் தலையில் உன்னை கட்டி வச்சுட்டாங்க, அட்லீஸ்ட் நீயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் உங்கள் அம்மா அப்பா சொல்கிற பொய்க்கு தலையாட்டிட்டு நிற்கிற பார்த்தியா, இந்த மாதிரி ஒரு முட்டாள நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. உன் வாழ்க்கைக்கு நீ தான் போராடணுமே தவிர உனக்காக மற்றவங்களை போராட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அதுவும் நியாயமான வகையில் போராடனா பிரச்சனை இல்லை, அதுவும் அநியாயமாக என் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் ஸ்டேஷனில் கொண்டு உட்கார வச்ச உன்னையும் குடும்பத்தையும் இந்த ஜென்மத்தில் நான் மன்னிக்கவே மாட்டேன். உனக்கும் எனக்கும் விவகாரத்தாக போகிறது உறுதி தான். இனி உங்கள் அம்மா அப்பாவை உன்னால் கூட காப்பாற்ற முடியாது. ஏற்கனவே ஏகப்பட்ட பேர்கிட்ட உங்கள் அப்பா பித்தலாட்டம் பண்ணியிருக்காராமே, ஏமாத்துறது பொய் சொல்றதுன்னு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துருக்காரு. இப்போ அதுக்கான தண்டனையே ஸ்டேஷன்ல நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காரு. உரிச்சு தோல் உரிச்சிட்டாங்க. இனி அவங்க ரெண்டு பேரும் வெளியே வர முடியாது. என்ன சுடர், ஆனால் ஒன்று நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நீயாச்சும் உங்க வீட்டில் இருக்க மற்றவங்க மாதிரி இல்லாம நல்ல பொண்ணா இருக்க பழகு, மற்றவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்காதன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக இங்கே கேட்ட இந்த தங்கமயிலுக்கு கையும் உடல காலும் உடல ரொம்ப அழுகுறாங்க. இப்போ என்ன சுடர் பண்றதுன்னு சொல்ல, நான் தான் சொன்னலக்கா, அம்மா அப்பாவை நம்பினா உன் வாழ்க்கை வீணாதான் போகணும், திரும்ப திரும்ப நீ ஏன்க்கா அவங்கள நம்பிட்டே இருக்க அப்படின்னு சுடர் வந்துட்டு தங்கமயில பார்த்து சொல்ல, அவங்க சொன்ன வார்த்தையை நம்பி நான் ஏமாந்துட்டேன்டி, என் மாமா கூட சேர்ந்து வாழ வச்சிருவேன்னு அவங்க கொடுத்த வாக்கை நான் நம்பிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில் ஓன்னு அழுகுறாங்க. அந்த நேரத்துல தான் மீனா கால் பண்றாங்க. அக்கா உங்ககிட்டேருந்து இதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, கொஞ்சமாவது நீங்கள் அவங்களுக்காக இறக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து நின்று இருந்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க கோவம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் அம்மா அப்பான்னு அவங்க சொன்ன வார்த்தையை நம்பி இப்படி ஏமாந்து திரும்ப திரும்ப இந்த குடும்பத்தோட வெறுப்பை மட்டுமே தான் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. எப்படிக்கா இனிமே இந்த வீட்டில் சேர்ந்து வாழ்றத உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கவங்க எப்படிக்கா திரும்ப நீங்கள் இந்த வீட்டில் வந்து சேர்ந்து வாழணுன்றதை யாருக்கா ஏத்துப்பா அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, நான் தப்பு பண்ணிட்டேன் மீனா, எனக்காக பேசு மீனா அப்படின்னு இங்கே கெஞ்சுறாங்க. அக்கா இதுக்கப்புறம் உங்களை பற்றி பேரே எடுக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ பேரும் உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அரசி வரைக்கும் ஸ்டேஷனில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்களேன்ற கோவம் அத்தைக்கு மாமாவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இன்னும் அதிகமாகவே இருக்குது. தயவு செஞ்சு இனி அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருங்க.
எல்லாமே காலம்தான் பதில் சொல்லும். கொஞ்ச நாள் போகட்டும் அக்கா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ என்ன டிவோர்ஸ் பேப்பர் கொடுத்தோன்னே உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிட போகுதா என்ன? இல்லை இல்லை, பொறுமையாக இருக்க முடியாதா? தயவு செஞ்சு உங்கள் அம்மா அப்பா ஸ்டேஷனில் இருக்காங்க, அவங்கள வெளியே கொண்டு வரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே இந்த ஒரு வீடு தான் இருக்குது, இதை வச்சு தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தங்கமயில் நினைக்கிறாங்க. வீட்டை வித்தாவது எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் வெளியே கொண்டு வந்துடணும், கொடுத்தா அவங்க வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சி தீரணும் அப்படின்ற ஒரு முடிவோட எங்கள் தங்கமயிலும் இருக்காங்க.